என்னங்கடி அம்மா, அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன மட்டக்கறி, நீ அன்னதானத்துக்கு வரலையா? தெரியவே இல்லையாம்மா. மைக்ல எம்பிட்டு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அன்னதானம் போடுறாங்க, ஊர்ல உள்ளவங்க வாங்கம்மா வந்து வாங்கிக்கங்கன்னு. போன வருஷமே எனக்கு அன்னதானம் கிடைக்கல, இந்த வருஷமும் கிடைக்குமா என்னன்னு தெரியலையே. போன வருஷம் போனப்ப முடிஞ்சு போச்சுன்ட்டாங்க. அப்புறம் வெறுங்கையோடல வந்தேன், கோயில் வரி கட்டி ஒரு பிரோசனத்துக்கு இல்லாம ஆயி போச்சுன்னு. இல்ல இல்ல, சாப்பாடெல்லாம் இந்த வருஷம் சேர்த்தே ஆக்கி போட்டிருக்காங்க. ஏங்கடி அம்மா இப்படி ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு தட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இதையே வச்சு ஓட்டிடுறதா? ராத்திரியில சமைக்கிறதா இல்லையா? ஏன் கோயில் வரி என்ன சும்மாவா கட்டி இருக்கோம்? மூணாயிரம் ரூபாய் சொலையால கட்டி இருக்கோம். மூணு தட்டு எங்க வீட்டுக்கு, இன்னொரு மூணு தட்டு என் பையன் சந்தோஷ் வீட்டுக்கு. ஆஹா, அவங்க வீட்டுல தான் ஆள் இல்லையா, நீங்க வாங்கிட்டு வரீங்க? ஏன் என் மாவ மாசமா இருக்குது உனக்கு தெரியாதா? இந்த கூட்ட நெரிசல்ல புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? அதனாலதான் நாங்களே வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவோம்னு வாங்கிட்டு வந்தோம். சரி சரி, ஆளாளுக்கு இப்படி ரெண்டு ரெண்டு தட்டா வாங்கிட்டு வந்தீங்கன்னா எங்கிட்டு சோறு கிடைக்குமோ? சரி போறேன். ஆ வேற சாப்பா, இல்லைன்னா இந்த வருஷமும் கிடைக்காம போயிடும். இந்த வருஷம் மட்டும் எனக்கு சோறு கிடைக்கல, அடுத்த வருஷம் எவனுக்கும் நான் பாரபட்சமே பார்க்க மாட்டேன். வரின்னு எவனாவது வீட்டு பக்கம் வந்தேன் அப்புறம் அம்புட்டு தான். சரியான வாயாடி, வாயை திறந்தான்னு வச்சுக்கவே மூட மாட்டேன். வேணும்னா போய் நின்று லைன்ல நின்று தான் வாங்கணும். இவங்களுக்கு வீட்டுக்கே வந்தா கொடுப்பாங்க.
சரியத்தை விடுங்க, காதுல கீது விழுந்துச்சுன்னா அப்புறம் நம்ம கிட்ட சண்டைக்கு கிண்டைக்கு வர போறாங்க.
அவ வந்தா வரமாட்டாமா, அவளுக்கு அதிகமா காது கேட்காது. ஏதோ ஒண்ணு ரெண்டு வார்த்தையை வாயில புடிச்சுக்கிட்டு அவாடு பேசுபா, லபா தீபா லபா தீபான்னு. வா உள்ள போவான். இந்த பையனும் பாரு, கோயில்ல இருக்க அவ்வளோ நேரம் இருந்துபிட்டு அன்னதானம் போடுற நேரமா பார்த்து வீட்டுல வந்து படுத்துக்கிட்டான். இவனுக்கும் சேர்த்து நம்ம வாங்கிட்டு வரோம். இல்லைன்னா அங்கேயே சாப்பிட்டுவிட்டு இன்னும் ரெண்டு தட்டு சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம்னா ராத்திரிக்கு வச்சிருந்துருக்கலாம். வா போவான்.
பூமாரி முன்ன போ.
சரியான சூடுமா, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க உள்ள வைக்க. ஏலே சாமி சாமி, என்னடா இது? தீர்த்த குடம் இருக்கிற வரைக்கும் அங்க இருந்தேன், அன்னதானம் போடும்போது வந்து வீட்டுல வந்து படுத்துக்கிட்டேன். சாமியே இங்க வரியா? என்னடா தூக்க வேண்டியது கிடக்குது உனக்கு இந்த நேரத்துல? சாமியே
உடம்பு கிடம்பு சரியில்லையான்னு தெரியலையே அத்தை.
சாமியே சாமியே,
ம் என்ன வந்துட்டீங்களா?
என்னடா கூப்பிட கூப்பிட என்ன தூக்கம் அப்படி?
நேற்றுலாம் கரம்பளிக்கிற இடத்துல இருந்தல்லம்மா, தூக்கம் இல்ல.
முகம் ஆட்டமா கிடக்குது, உடம்பு தெரியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஏண்டா உன் குரல்லே தெரியுது ஏதோ. என்னப்பா
என்னங்க என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை,
என்னடாப்பா ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லைதாம்மா.
யாரு என்ன சொல்லு? எந்திரி, முதல்ல பாத்துட்டு இருக்காம எந்திரி எந்திரின்னு. என்ன ஆச்சு? எதுவும் சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். சொல்லாம நீ மூடி வச்சா என்ன தெரியும்?
மா இன்னைக்கு சந்தோஷம்.
சந்தோஷிக்கு என்னப்பா?
நாங்கெல்லாம் இன்னைக்கு ஆறுமுகம்னா ஐஸ் கேட்டாருமா. சரி அவரும் தான் கோவிலே இருக்காரு, பிடிச்சதை வாங்கி கொடுன்னு சொல்லி வாங்கி கொடுக்க போனேன். அந்த இடத்துல அந்த சரவண பையன் வந்தான். என் பேச்ச கொஞ்சம் கூட கேட்கலமா. அவன் அவன் சொந்த பந்தம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டாமா.
அட கடவுளே, பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாலடா இருந்தீங்க. இப்ப என்னடா கோவம்? அவனை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. யாரு எது உதவின்னு கேட்டாலும் அவன்கிட்ட இருக்கிறது எதா இருந்தாலும் கொடுத்து போடுவான். அப்படியாப்பட்ட குணம் கொண்டவன். அவனுக்கு நல்லது கெட்டது சூதுவாதெல்லாம் தெரியாதுப்பா. அதனால அவன் அப்படி கூட்டிட்டு போயிருப்பான். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
நீ தான் உனக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லணும். நீ ஏன் இப்படி கோச்சிட்டு வந்து படுத்தா என்ன அர்த்தம்?
அம்மா உனக்கு உன்னை சொல்லி புரிய வைக்க முடியாதுமா. அவன் ஒரு ஃப்ராடு பையமா. அவன் சொல்றான்ட்டு இவனும் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறானே, கூட்டிட்டு போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? அவனுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒண்ணு புரியுதா புரியலையானே தெரியலம்மா.
டேய் அப்பா, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீ அதை மட்டும் கேளு. அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், சரியா?
என்ன
ஏண்டா அப்பா அத்தா இல்லாமல் மூணு பிள்ளைங்களும் நடுத்தருவில் நின்னப்ப அவங்க பெரிய பையன்காரன் தான்டா என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனது. அவ ஏதோ சுடுக்கு வடுக்குன்னு பேசினாலும் இந்த மூணு பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்று சோத்த கீத்த போட்டு வளர்த்து விட்டுட்டா. அந்த நன்றி விசுவாசத்துக்காக தான்டா அவன் புள்ள நடுத்தருவில் நிற்கும் போது நம்ம தானே கூட்டிகிட்டு போகணும்னு கூட்டிகிட்டு போயிருப்பான். ஓ, அதை தவிர வேற எந்த காரணமும் இருக்காதுடா. உனக்கே தெரியும்ல, அவனை நாலு பேர் இதாக பேசினா தாங்க முடியாது. அவன் இப்படி ஒரு முடிவை என்னைக்கு எடுத்திருக்கானா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குல்லப்பா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கப்பா.
ஏமா அவங்க ஆட்டாக்காரி அவளும் அவன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவனை மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் எவ்வளவு கேவலமா நடத்திருக்காங்க தெரியுமாமா. இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வயசுக்கு வந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம இவளை எவ்வளவு கொடுமை, அந்த சின்ன பிள்ளைய விவரம் தெரியாத பிள்ளைய அடிச்சு உதச்சு என்னென்ன கொடுமைப்படுத்தினா அதெல்லாம் எப்படி அவனால மறக்க முடியுது? எனக்கெல்லாம் வர ஆத்திரத்துக்கு அவனை இழுத்து பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்திருப்பேன். என்ன பண்றது, மச்சானா போயிட்டான். உமாவோட முகத்துக்காக அமைதியா வந்துட்டேன்.
ஏங்க மன்னிச்சிருங்கங்க.
மாமா, அண்ணனை அடிச்சிடாதீங்க, அண்ணன் பாவம்.
ஐயோ பூமாரி, அப்படியெல்லாம் இல்லடா, நான் சும்மா சொன்னேன், சும்மா. நீ எதுவும் நினைச்சுக்காத.
இங்க பாரு சாமி, எனக்கு நீ எப்படியோ அதே மாதிரி தான் சந்தோஷம். சந்தோஷம் ஒரு தப்பு பண்ணா உனக்கு எவ்வளோ கோவம் வருமோ அந்த அளவுக்கு கோவம் எனக்கும் வரும்டா. ஏன்னா அவனை நான் என் பையனை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே, சரியா? இந்த மாதிரி நேரத்தில் நீ மட்டும் அவனை விட்டுறாத, சரியா? நீ அவனை புரிஞ்சுப்பன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவன் கூட்டிகிட்டு போயிருப்பான். நீங்கள் சண்டை வம்புன்னு இருக்கக்கூடாதுடா. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்தது கிடையாது. நடுவில் இன்னொருத்த வந்து உங்களுக்கு எடுத்தான்ற பேரு பேச்சு வாங்கிடக்கூடாது சாமி, சொல்லிட்டேன் பார்த்துக்க.
இல்லம்மா, அவனை யாராவது கஷ்டப்படுத்தினா என்னால தாங்க முடியாதும்மா. இந்த ஃப்ராடு பையன் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டானா என்னம்மா பண்றது? அதுவும் இல்லாம மகன் இந்த மாதிரி நேரத்துல பிரெக்னெண்டா இருக்கா. அவங்க அம்மா அப்பா ஏற்கனவே சுருக்கு சுருக்குன்னு பேசுவாங்க இவனை. இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்றதுமா?
சரிப்பா சரிப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா? அந்த பையன் ஒரு வேளை திருந்தி கூட வந்திருக்கலாம், எதுவும் இல்லை. ம்
என்னனே நின்னுட்ட, வீட்டுக்கு போலையா?
இல்லை சரவணா, ஒரு ரெண்டு நிமிஷம் நில்லு, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அண்ணிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே, நான் நிக்கிறேன், நீ போயிட்டு வா.
ம் சரி இரு வந்துடுறேன்.
அப்பா, எப்படியாவது எங்கிட்டாவது சேர்ந்து எப்படியோ இருந்துடலான்னு பார்த்தா அதுக்கும் வேட்டு வச்சிருவான் போல இருக்கே. அவன் பொண்டாட்டிக்காரி வேற என்ன சொல்ல போறான்னு தெரியல. போன்னு சொல்லினானே இவன் அனுப்பி வச்சுட்டானா என்ன பண்றது? ம் நடிப்பை போட்டு ஏதோ ஒண்ணு பண்ண வேண்டியதுதான். நமக்கும் கையில பத்து ரூபா கூட இல்ல, வெளியே போயேனாலும் ஒன்னும் பண்ண முடியாது.
பாத்தியில உங்க அப்பாரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு உன் வீட்டுக்காருக்கு. உன் அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி யாராவது வாங்கி கொடுத்துருப்பாங்களா? ஏதோ ரெண்டு ம பவுனு மூணு பவுனை போட்டுட்டானே அவன் என்ன பீத்து பீத்திக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரி வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்தா அவ்வளோதான், அம்மாடி அம்மா நம்மளை தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருவாங்க.
இவரு சந்தோஷமா இருக்கிற நேரத்துல என்னத்த பேசிக்கிட்டு இருக்க?
ஆ சொன்னேன்.
ஒன்னும் சொல்ல வேணாம், வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
மகா.
என்னங்க உங்களுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ். ஆஹா பெரிய சர்ப்ரைஸ்.
மகா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மகா.
ஸோ முக்கியமான விஷயம்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்க வாங்க.
என்னது?
இங்க வாங்கன்னா வாங்க. என்னது அது?
என்ன அதுன்னு உனக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
மாப்பிள்ள துணியை எடுத்துட்டு பாருங்க, என்னன்னு தெரியும்.
ஆ என்னது இது?
என்னது இதுன்னா வண்டி இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்குல்ல, அதான் அப்பா உங்களுக்காக புதுசாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஷோரூம்லேருந்து நியூவாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
மாமா எதுக்கு மாமா இதெல்லாம்? உங்களுக்கு எதுக்கு மாமா தேவையில்லா செலவு? நாங்க இதெல்லாம் பாத்துக்க மாட்டோமா?
மாப்பிள்ள முதல்ல மாதிரி இருந்தா கூட பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. ஆனா இப்ப அப்படி இல்லை. மகாவும் மாசமா இருக்கா. எங்கிட்டும் போகணும் வரணும், ஆஸ்பத்திரிக்கே போகணும்னாலும் பஸ்லயே ஏறி ஏறி போயிட்டு வருவீங்க. வண்டி இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல, அதான் மாப்பிள்ள.
அதுக்குன்னு எதுக்கு மாமா இப்படி செலவு?
இதெல்லாம் எங்களுக்கு பெரிய செலவே இல்லை மாப்பிள்ள. இது உங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், அதுக்காக தான்.
ஏன் மகா, மாமா தான் வாங்கி தரேன்னு சொன்னாலும் நீ வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல.
நான் சொன்னேங்க, அவங்க தான் கேட்கவே இல்லை.
ம் போனவன் அப்படியே போய் இருந்துக்கிட்டானா? என்னடா இது?
ஐயோ அவன் வேற நின்றுட்டு இருக்கானே. மகா, ஒரு முக்கியமான விஷயம்.
ஏங்க அப்பா புதுசாக வண்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, ஏதாவது வண்டியை எடுங்கங்க, எங்கிட்டாவது போயிட்டு வரலாம். அதுவும் இல்லாமல் பூமாரிக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா. அண்ணனுக்கும் போய் காட்டிட்டு வந்துடலாம். சாமி அண்ணனுக்கு உமாவுக்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ காட்டலாம் மகா. நான் சரவணனை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சரவணண்ணா
அதான் பெரியப்பா பையன், பெரியவன்.
ஏன்?
எனக்கே தெரியும்ல, பெரியப்பா அவனை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படி இப்படின்னு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உதவின்னு கேட்டு வந்தான், எனக்கு மனசு கேட்கல, அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நாளைக்கு இங்கே இருப்பான், அதுக்கப்புறம் மா பெரியப்பாட்ட பேசி அனுப்பி வச்சிடலாம். என்ன சொல்ற?
ஏங்க என் மனசுக்கு எதுவும் சரியா படலை.
பாவம் மகா, கொஞ்ச நாள் மட்டும்தான். நான் அதுக்குள்ள பெரியப்பாட்ட பேசி அனுப்பி வச்சிடலாம். என்ன சொல்ற?
நீங்களா முடிவு பண்ணிட்டு வந்துட்டு என்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் விருப்பம், என்னமோ பண்ணுங்க.
சரவணா வா.
அப்பாடா கூப்பிட்டான்டா, போயிருவோம்.
இது என் பெரியப்பா பையன், கொஞ்ச நாளைக்கு நம்ம கூட தான் இருப்பான்.
கொஞ்ச நாளைக்கு நம்ம கூட இருப்பானே. ஏற்கனவே உங்க தங்கச்சிக்கு அவளுக்கு சமைச்சு போடணும், அப்புறம் அவங்க குடும்பத்தோட வந்தா அவங்களுக்கு சமைச்சு போடணும். இந்த இப்படி ரோட்ல உள்ளவனையெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு இருந்தா என் புள்ள என்ன இவங்களுக்கு சமைச்சு போடுற சமயக்காரி நினச்சிக்கிட்டு இருக்கானா இவன்? ஏதோ போனா போது மாப்பிள்ளன்னு வாய் முடிக்கிட்டு பொத்திக்கிட்டு போனா ஓவரால பண்ணிக்கிட்டு திரியிறான். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுமே.
சாப்பாடு எதுவும் இருக்கா மகா?
இல்லை எல்லாம் அன்னதானத்துக்கு வரணும்ல, அதனால தான் எதுவும் ஆக்கலை.
உள்ள என்னோட டிஷர்ட் இருக்கும், நான் எடுத்துட்டு வந்து தரேன், முதல்ல போட்டுக்கோ. நம்ம கோவிலில் போயிட்டு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரிண்ணே, சரி.
என்னடி உன் புருஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? நீயே மாசமா இருக்க, இந்த நேரத்தில் உனக்கே ஒத்தாசை பண்றதுக்கு நாங்க வேணும்னு நாங்க இங்கே கடையோ கடன் இருக்கோம். இவன் என்னமோ ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுக்கிட்டு இருக்கிறான். இவங்களுக்குலாம் வடிச்சு போட்டதுக்கு நீ என்ன பிள்ளையா பிறந்திருக்கியா? இல்ல அதுக்கு தான் நான் புள்ள பெற்று விட்டுருக்கேனா? இங்க பாரு, வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்றதுக்கோசரம் உன் புருஷன் ஊர்ல உள்ளவெல்லாம் கூட்டிட்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் அதெல்லாம் சரியில்லை, அப்புறம் கோடு போட்டு போட்டு உடனே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஏம்மா பொறுமையா இருமா, காதுல கீதுல விழுந்துற போது.
எம்மாடி, நான் எந்த விஷயத்துலயும் நான் தப்பு சொன்னதில்லைம்மா மாப்பிள்ளைய. ஆனா என்னமோ தெரியல, இந்த பையன் மூஞ்ச பார்த்தா எனக்கு அவ்வளோ நல்லவன் மாதிரி தோணல. ஏதோ கருக்குன்னு தப்புன்னு படுது.
பாத்துக்க, உங்க அப்பனுக்கே அப்படிதான் தோணுது. ஒரு சில மூஞ்சி முகர கட்டைங்களை பார்த்தாலே சொல்லிடுவேன் இதெல்லாம் எப்படின்னு. இதெல்லாம் ஊர் அடிச்சு உலையில போடுறதுடி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்க உன் குடும்பத்துக்கே உலை வச்சுட்டு போயிடும் சொல்லி.
இருபத்தி நாலு மணி நேரமும் சோறு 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 சோறுன்னு இப்பதான் வாங்கிட்டு வந்து தட்டு நிறைய வச்சாச்சுல்ல, சாப்பிடு.
அப்பா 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 தொண்டைக்குள்ள இறங்கும் போது தேவாமிர்தமா இருக்குது.
சரியா சரியா, சாப்பிடியா சாப்பிடியா.
ஒரு தட்டு தான் இருக்குது, எனக்கு இதுவே பத்தாதே.
ஐயோ சாமி, நீ அதை சாப்பிட்டுவிட்டு என் தட்டை கூட எடுத்து சாப்பிட்டுக்க, நான் போய் வாங்கிக்கிறேன்.
அப்ப சரி அப்ப சரி, எனக்கு கொலை பசி இன்னைக்கு கொலை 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 கொலைன்னு சாப்பிட்டே தீரணும்.
ஆறுமுகம்,
எதுக்கு இந்த தாடிக்காரன் மீசக்காரன் வாரான்னு தெரியலையே.
என்னப்பா சாப்பிடுறியா?
ஆமாங்கய்யா, வாங்க சாப்பிடலாம்.
இல்லப்பா இல்லப்பா, வேலை ஊர்பட்டது கிடக்குது. அதுவும் இல்லாம சாயங்காலம் அக்கிளி சட்டி இருக்குது. சத்தி கரகத்துக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணணும்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்றது?
அக்கிளி சட்டி எடுக்கணும் இல்லப்பா.
அக்களி சட்டி எடுக்கிறவங்க எடுப்பாங்க. எடுக்கட்டும் எடுக்கட்டும் எடுக்கட்டும், என்ன அவசரம்? எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை.
அதுவும் இல்லாம நீ தான் சத்தி கரகம் தூக்குற ஆளியா, அதனால உனக்கு தான் முதல் மரியாதை.
பாத்துக்கடி, உன் புருஷனுக்கு தான் முதல் மரியாதை. இனிமேலாவது மரியாதை கொடுத்து பழகு, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் அம்பிட்டு தான் இட்டு பழும்ப முறிச்சு போடுவேன். சாமி கண்ணா வந்து குத்தி தள்ளிவிடும்.
முதல் மரியாதைனா என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
சரிங்க சாமி, அதெல்லாம் சீர சிறப்புமா பண்ணிடலாம், சரிங்களா?
அதனால நேரம் காலமா சாப்பிட்டுட்டு போய் நல்லா தூங்கி எந்திரியா. ஏன்னா நமக்கெல்லாம் சாயங்காலம் தூங்குறதுக்கு கூட நேரம் இருக்காது, ஊர்பட்ட வேலை கிடக்கு.
சரியா சரியா, அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஏன்னா தெரு தெருவா போகணும் வரணும், அதுக்காக தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், எல்லாரும் தூக்கிட்டு வர போறாங்க, அவ்வளவுதானே. விட்டுங்க விட்டுங்க விட்டுங்க.
எல்லாரும் தூக்கறது இல்லையா, நீ ஒத்தாளு மொத்தத்துக்கு தூக்கிக்கிட்டு ஓடணும். ஐயோ, என் புருஷனுக்கு அது தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு ராத்திரி என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே ஆண்டவா.
தம்பி, இந்த வடகத்தை மட்டும் காய வச்சிடுறேன்டா. காய வச்சு சாப்பாடு போட்டு கொடுக்குறேன்.
போடுங்க போடுக்கா, என்ன அவசரம்? பொறுமையா சாப்பிடுறது நம்ம வீட்டுல தானே. அதுவும் இல்லாம வீட்லயே இருக்கிற பசியே அடிக்குது. காலையில சாப்பிட்டதே வயிறு முழுக்க அப்படியே இருக்கு. இதுல மேற்கொண்டு மறுபடியும் அப்படின்னு சாப்பிட்றேன் இருக்குக்கா.
ஊட்டியிலையா இருந்தா நீ பாட்டுக்கு வேலை ஏதோ போவ, இங்க எங்க போறதுக்கு நேரம்?
ஆமாக்கா, ஆமா ஆமா, அது வேணா உண்மைதான்.
எப்பா என்ன கூட்டம், அள்ளிட முடியல அத்தா.
என்ன இது, எங்கிட்ட இருந்து சோறு வாங்கி வர?
ஊர்ல திருவிழால அதாண்டி போய் சாப்பாடு சாப்பிட்டு வேலையெல்லாம் சுட்டு இந்தா வீட்டுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். அது என்ன தெரியல, அவங்க ஊருக்காரங்க ரெண்டு தட்டு மூணு தட்டுன்னு குடுக்குறாங்க நம்ம பக்கத்து ஊர்ல. அதனாலதான் ஒரே ஒரு தட்டு கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்தேன்.
பக்கத்து ஊரு திருவிழானா என் நாத்தனார் கையில அங்கதான் இருக்கா, எங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லலையே.
தெரியலையாம்மா, அங்கதான் திருவிழா. அப்புறம் உங்க மருமக கூட அங்கதான் நின்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
ஏன் மருமக ஆடிக்கிட்டு இருந்தாள்?
அட ஆமாண்டி, அந்த செல்வி தானே பேரு?
தம்பி என்னய்யா இது?
என்னங்கக்கா சொல்றீங்க?
ஆமாங்கப்பா, தீர்த்த கொடுத்தப்ப உங்க புள்ள அப்புறம் அந்த அவன் அந்த புள்ளையோட சேர்த்துக்கிட்டு ஒரு நாலு பிள்ளைங்க தண்ணி மோட்டார்ல விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் தண்ணியில துணியெல்லாம் நனைச்சுக்கிட்டு ஒரே ஆட்டம் குத்தாட்டம். அதுலயும் வேற உங்க பொண்டாட்டியெல்லாம் எதுவுமே கேட்கலாமா? எப்படிதான் இப்படி வயசுக்கு வந்த பிள்ளையெல்லாம் இப்படி பசங்களோட சேர்ந்து ஆட விடுறாங்களோ? அதுவும் இல்லாம வயசு பசங்கெல்லாம் அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அம்மாடி அம்மா, நமக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும்பா.
சரி சரி நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ சரிடி அம்மா, எனக்கு வேலை கிடக்குது. இந்த துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டு போனேன், அது என்ன ஆச்சுன்னு தெரியல, எடுத்து போடணும்.
என்னடா புள்ளைய அவ பத்திரமா பாத்துக்குவான்னு பார்த்தா பசங்க முன்னாடி ஆட விட்டுக்கிட்டு இருக்காளாமா?
அதானக்கா, பொம்பளை புள்ளையே நாலு பசங்க முன்னாடி அது தண்ணியெல்லாம் ஊத்திக்கிட்டு ஆட விட்டுருக்கானா, அவளுக்கு எம்புட்டு கொழுப்பு பாருக்காங்க.
அதான்டா திருவிழாவை கூட நமக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சொன்னோம்னா நம்மளால இருந்தோம்னா இந்த மாதிரிலாம் ஆட முடியாதுல்ல. அதனால தான் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருந்திருக்கா.
இருக்கட்டுங்க இருக்கட்டும், முடிவு கட்டுறேன் அவளுக்கு.
இங்க பாருடா, வயசு பிள்ளைய எப்படி ஆட விட்டு ஏதாவது ஒன்று லவ்வு கிவ்வுன்னு வந்து வீட்டில் நின்னா என்ன பண்ணுறது? அதுவும் ஊரை விட்டு ஊர் வந்து கெட்ட பேர் ஆணுச்சுன்னா நாளை பின்ன பொண்ணு எடுப்பாகல நம்ம வீட்டில் இருந்து. சொல்லு பாப்பா, பொம்பளை பிள்ளை இப்படி ஆட விட்டுக்கிட்டு இருக்காளே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது இப்படி பண்ணுவாங்களா? எனக்கெல்லாம் ஒரு புள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்க, வீட்டுக்குள்ளே வச்சு பொத்தி பொத்தி வளர்ப்பேன்டா. நானே இப்படியெல்லாம் ஊதாரி கணக்கா ரோட்ல ஆட விட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். சாமி சாமி இப்படியுமா இருக்கிறாங்க.
திரும்பி பாக்குறாளான்னு பாரு, அப்படியே போறா.
பரவாயில்லக்கா, செம்ம கூட்டம் போங்க இந்த வருஷம். ஆமாங்க்கா, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் நல்லா பண்ணியிருக்காங்கக்கா. இன்னும் ராத்திரியும் நல்லா இருக்கும் பாருங்க. நம்ம பாட்டுக்கு தீர்த்த குடம்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டோமே, அது குடம் நம்ம கூப்பிட்டு கொடுப்பாங்களா இல்லை எப்படி நம்ம தான் போய் வாங்கிட்டு வரணுமா? மைக்கில் சொல்லுவாங்கக்கா, அப்போ போய் வாங்கிட்டு வரலாம். ஒன்று நாம நாங்கள் போனோன்னா வாங்கிட்டு வந்துடுறேன் நம்ம ரெண்டு பேரோடதையும். சரி சரி. முதல்ல எல்லாம் அங்கேயே இலை போட்டு சாப்பாடு போடுவாங்கக்கா. அப்புறம் அங்கெல்லாம் போய் எடுக்க வைக்க இலை எடுக்கவும் மாட்டிக்கிறாங்க. அதை ஒருத்தர் கூட்டிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடக்கணும். அதனால தான் இந்த வருஷத்துலேருந்து இந்த மாதிரி தட்டில் போட்டாங்க.
சரி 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 சரிங்கக்கா. காலையில் வெள்ளனையே எந்திரிச்சு வீடு வாசல்லாம் தொடச்சி இந்த தீர்த்த குடத்துக்கோசரம் கிளம்புனது கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. இன்னும் ராத்திரி வேற கோயிலுக்கு போகணும்ல, அதனால நானும் போய் படுக்கிறேங்க. அப்பதான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சதான் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். இந்த பால் வேற கறக்கணும், கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு வரணும், அந்த வேலையை பார்க்கணுங்க. சரி பாருங்க, வாரம். ஆ சரிங்கக்கா. சரி சரி, அப்படியே வச்சிட்டு இருக்காத, கீழே கீழே விழுந்துட போகுது.
இப்படி என்கிட்ட வந்து கேக்குறேன் பாரு, என்ன பண்ண சொல்றீங்க?
அடிச்சு திறந்தனால புத்தி வர மாட்டேங்குதே.
ஏண்டா உன் கூட பிறந்த அண்ணன் தானடா, அவன் வந்து காசு இல்லைன்னு கஷ்டப்படுறேன்னு கேட்டா ஒரு பத்து ரூபா எடுத்து நீட்டுறதுல நீ என்ன குறைஞ்ச போயிட போற?
ஏய்
ஏங்க கம்முனு இருங்கங்க. ஒரு கூட பிறந்த அண்ணன் கஷ்டப்படுறானே, கொஞ்சம் கொடுத்து உதவுறதுல நீ என்னடா குறைஞ்சு போயிட போற? இதே உனக்கு ஒரு கஷ்டம் அவன் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருப்பானாடா.
அம்மா அம்மா நீங்க எல்லாம் என்னை விட்டுப்புட்டு நான் சாப்பிட்டேனா வச்சேனான்னு கூட கவனிக்காம அங்க போய் உட்காந்துருந்தீங்களே, அப்ப யார் என்னைய பாத்துக்கிட்டா? நானே தானே என்னைய பாத்துக்கிட்டேன்.
ஏண்டா ஒரு சட்டை துணி வாங்குறதுக்கு தானே கேட்டிருக்கான், கொடுக்கறத என்ன குறைஞ்சு போயிட போற?
உன் பையன் சட்டை துணி கேட்கறதுக்கு கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. அவன் கேட்கறதே கட்டிங்குக்கும் ஆப்புக்கும் புல்லுக்கும், அதுக்கெல்லாம் கொடுப்பாங்களா? பாக்குற எல்லாருமே சிரிக்கிறாங்க. உங்க அண்ணங்கார ஏன்டா இப்படி மாறிட்டான், பாக்குற எல்லாத்துக்கிட்டையும் காசு கொடு காசு கொடுன்னு புடுங்கி எடுக்கிறான். இந்தா கூட்டுறாங்க பாரு அந்த மீன்கார அக்கா, அந்த மீன்கார அக்காவை கூட விட்டு வைக்கல. காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு என்னமோ கொடுத்து வச்ச காசை உங்க அண்ணன் கேட்கற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான்னு நச்சரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? வெளியே போய் தலை காட்ட முடியல.
இங்க பாருங்க, இதுக்கப்புறமே என் பையன் வெளியே யாருக்கிட்டையும் போய் கையேந்த கூடாது. முதல்ல என் பையனை இங்க கூட்டிட்டு வரணும்.
அவனை இங்க கூட்டிட்டு வந்தா இங்க நாலு துண்டு விழுகும், பரவாயில்லையா?
என்னது?
அருவா எடுத்துட்டு வந்தனா நாலு துண்டு விழுகும்னு.
ஏன் அப்படி பண்ற? நாலு பேத்துக்கிட்ட நம்ம பையன் கையேந்தி நிக்கிறான்னு அவன் சொல்றானே, உனக்கு இப்ப கூட மனசு இறங்கலையா? உனக்கு என்ன கல் நெஞ்சமா?
ஆமாண்டி ஆமா, உன்னாலையும் உன் பிள்ளையாலையும் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையே போச்சு. நான் அதனாலே வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் அவன் உள்ள விட்டுட்டு ஆட சொல்றியா? உங்களோட தப்புக்கும் உங்களோட இதுக்கும் என்னைய துணை போக சொல்றியா? நீ பண்ண வாழ்க்கையும் உன்னையும் அடிச்சு வீட்டை விட்டு துரத்திருப்பேன். என்ன பண்றது, ஒருத்தன் தான் தருதலையா போயிட்டான், இன்னொரு பையன் வாழ்க்கையும் அப்படி போயிடக்கூடாது. அவனுக்காவது ஒரு தாயின்னு ஒருத்தி ஒழுங்கா வேணுன்றதுக்கோசம் தான் உன்னை வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க அவன் கூட சேர்ந்து ஜோடி கட்டா நீயும் திரின்னு அனுப்பியிருப்பேன். ஒழுங்கா வாய முடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இரு. இல்லையா உன் பையன் உன் பையன் இருந்தான்னு வச்சுக்க, இப்பயே வீட்டை விட்டு வெளியே போ. உன்னை யாரு கெஞ்சிக்கிட்டு இங்க கூத்தாடிட்டு உட்காந்துட்டு இருக்கல. வந்துட்டு அப்பதான் பையன் பையன்னு பையனை பெத்து வைடின்னா பொறுக்கிய பெத்து விட்டுருக்கா. பொறுக்கி பையன் என் கையில மாட்ட மாட்டிக்கிறான். மாட்டினா அவன் அவ்வளவுதான்.
ஏய், அவன் வந்து கேட்டானாலும் அந்த ஆளுக்கிட்ட ஏன்டா சொல்ற? என்கிட்ட சொல்ல வேண்டியதானடா?
என்னம்மா அப்பா கிட்ட சொல்லுனா அப்பா என்ன திட்ட மாட்டாரா?
ஏய், என்கிட்ட சொன்னா கூட நான் பத்து அஞ்சோ கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன்டா. ஏன்டா அப்படி பண்ற? பாவம் என் பையன் சட்டை துணி கூட இல்லாம தெரியறான்னு சொல்ற. பாக்குற எல்லாத்துக்கிட்டையும் அது மீன் கறிக்கிட்ட போய் கையேந்திரானா அப்ப என் பையன் நிலைமை எந்த அளவுக்கு கேவல பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கான். ஐயோ ஆண்டவா, இதெல்லாம் கேட்கறதுக்கு தான் உயிரை வச்சிருக்கியா சாமி? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? எல்லாத்துக்கும் நல்லதே தானே பண்ணுனேன். இன்னைக்கு என் புள்ள இப்படி இருக்குது, என்கிட்ட வாங்கி தின்னவளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்காளுங்க. ஐயோ ஐயோ ஐயோ,
ஆ நீ ஒப்பாரி வைக்கிறேன்னா உன் பையனை நினைச்சு மட்டும் வை. அதை விட்டுட்டு உன்கிட்ட வாங்கி தின்னாங்கன்னு சொல்லாத. நீ அப்படியே எல்லாத்துக்கும் போட்டுட்டு தான் மறுவேலை பாப்ப.
இதெல்லாம் புள்ளையா இல்ல பிசாசா? எப்படி பேசிட்டு போகுது பாரு.
ஐயோ சாமி, நாலு பேர் வந்து என் புள்ள இப்படி இருக்கான்னு சொல்லி கேட்க கேட்க நெஞ்செல்லாம் வெடிக்குதே. ஐயோ ஆண்டவா, என் பிள்ளைக்கு ஏன்டா அப்படி ஒரு நிலைமை? ஐயோ, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணுனே? என்கிட்ட வாங்கி தின்னவளா நல்லா இருக்காளே. ஐயோ ஐயோ.
அப்ப மருமவ அவங்க எல்லாருமே அங்கேயே நின்னுக்கிட்டாங்களா?
ஆமாங்க, நம்ம பேராண்டி தான் பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு அங்கேயே நின்றுக்கிட்டு அடம் நவுத்த முடியல அந்த பயலை. அந்த பொம்மை கடையை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டான். ஏ உனக்கு ஏற்கனவே பொம்மை நிறைய கிடக்குது வீட்டில் அப்படின்னு மருமக சொல்லுது, கேட்க மாட்டேங்கிறேன். எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. அப்புறமேட்டுக்கு பிடிச்சி இழுத்து அந்த கடையோடு சேர்த்து இழுத்துக்கிட்டு வரேன். அப்புறமேட்டுக்கு அவங்க இருந்துட்டு ஏமா ஒரு பொம்மை தானே வாங்கி கொடுங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கிட்டே போகுது. அப்புறம் தான் சம்மந்தி அம்மா சொன்னாங்க, நாங்கள் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரோம் நீங்கள் போங்கன்னு. இருங்க சம்மந்தி நான் காசு கொடுக்குறேன்னு. அப்புறம் அந்த என் தங்கச்சியும் கொடுக்குறேன்னா அப்புறம் அவங்க இருந்துட்டு இருங்க நாங்கள் இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கோம், பேர பிள்ளைக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரோன்ட்டு இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, நாங்கள் வந்துட்டோம்.
சரி சரி, அவங்களும் இப்பதானே வந்திருக்காங்க. பேர புள்ளன்னா ஒரு ஆசை இருக்கும்ல, இருந்துட்டு வரட்டும் இருந்துட்டு வரட்டும்.
எம்மாடி கையில நீ டியூப் ஐஸு டியூப் ஐஸுன்றப்பல அந்த ஐஸ் இருந்துச்சுமா. அந்த ஐஸ் வண்டியை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம், உன்னைய கூப்பிடுவோன்னு பார்த்தா நீ எங்கிட்ட போன? ஆ?
இல்லைம்மா, நான் வித்யாவோட இருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் ஐஸ் சாப்பிட்டேம்மா.
ஐஸு சாப்பிட்டியா? உன்கிட்ட தான் காசு இல்லையே.
இல்லைம்மா, கதிர் வாங்கி கொடுத்தாங்க.
கதிரா?
எந்த கதிர்மா?
அப்பா, அன்னைக்கு எனக்கு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சுல்ல, அப்போ கூட ஒருத்தர் காப்பாத்தினார்ல, கதிர்.
ஆ அந்த தம்பியா? சரி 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 சரி.
அந்த தம்பி எங்க இங்க வந்தாரு?
இல்லைம்மா, அவர் இந்த ஊர் தான், நம்ம லைன்ல அங்கே கடைசியில் இருக்காங்களாம்.
அட அந்த வாத்தியாரோட பையன் நினைக்கிறேன். அந்த பையன் பேர் தான் கதிர் கதிர்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா, கோவில்ல கூட பார்த்தேன்.
ஆ, அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்ல.
வேண்டாம் நம்ம சொன்னேன், அவர் தான் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம் பையனும் நல்ல பையனாக தான் இருக்கான். நம்ம பொண்ணுக்கு முத முதல்ல ஐஸ் வாங்கி கொடுக்கும்போது அந்த சம்மந்தி அம்மா எவ்வளோ இதாக பேசுனாங்க, இதெல்லாம் வந்து சுத்தபத்தமாக இருக்காது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அந்த பையன் நம்ம பொண்ணோட மனசு புரிஞ்சு ஐஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். அந்த பையனை பற்றி கொஞ்சம் விசாரிக்கணும். நல்ல பையன் நல்ல குடும்பமாக இருந்துச்சுன்னா, நம்ம பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா பேசி முடிக்கலாம். நம்ம பொண்ணு முகத்துலேயும் கதிர்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு விதமான சந்தோஷம் வருது. அதை நானுமே நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம்.